அப்படியே இருக்கும். கஜானனம் பூதகணாதி சேவிதம் அப்படி கீழே கூட வச்சுக்கோ. சாப்பிட்டு அன்னதானம் சமர்ப்பயாமி. கோமாதானத அன்னதானம் சமர்ப்பயாமி. Yamnie Devi பூரா நட்சத்திரம் நனாவித கதலி பிரமந்திரபுஷ்பாணியம் அன்னதானம் சமர்ப்பயாமி. நனாவித மங்களகாரிணீஸ்வநாத கல்யாண வைபோகம் சுபமுகூர்த்த தானம் தானம் சமர்ப்பயாமி. சுபமுகூர்த்தம் கல்யாண வைபோகம் சமர்ப்பயாமி. Yamnie Devi நனாவித புனர்பூச நட்சத்திரம் பூட நட்சத்திரம் தனுசாசிநாத கதலிபல மந்திரபுஷ்பாண்டியம் அன்னதானம் சமர்ப்பயாமி. அனாவித சுபமுகூர்த்தம் காரிய அனுகூலம் கல்யாண அனுகூலம் சமர்ப்பயாமி. கல்யாமி அப்படியே அடுத்தது Sindhu விக்னேஷ் அனுஷ நட்சத்திரம் சத நட்சத்திரம் கும்பராசிநாத கதலி பரமதோஷ்பாண்யம் அன்னதானம் சமர்ப்பயாமி. ராயன் சத நட்சத்திரம் கும்பராசி Rohan புட நட்சத்திரம் கும்பராசிநாத கதலி பரமதோஷ்பான் Sindhu விக்னேஷ் குடும்பத்திநாத அன்னதானம் சமர்ப்பயாமி. Ravieendran Sarala Sarala Ravieendran குடும்பத்திநாத ரேவதி நட்சத்திரம் மீனராசி Sarala Ravieendran திருவோண நட்சத்திரம் மகராசிநாதம் கதலி பரமதோஷ்பாண்யம் நனாவித பித்ருபல் தோஷநாதம் Komatha பூஜை லட்சுமி பூஜை நனாவித அன்னதானம் சமர்ப்பயாமி. சக குடும்ப ஆயுஷ் சமிருக்காஷ்பத்தோ சுபகார நிகழ்ச்சி கல்யாண வைபவம் சுப முகூர்த்த நிகழ்ச்சி நாதம் தூபம் சமர்ப்பயாமி. நனாவித நிவேத நிவேதயாமி. சுவாமிநாத பந்து பஸ்ம லிப்தாங்க காங்கேய காருண்ய சிந்து ருத்ராதாரி நமஸ்தே ரௌத்ரோகம் அரத்வம் புராப்னோமி ராகேந்து பத்ரம் பவந்தம் மாரரூபம் குமாரம் பஜேகாம போரம் வெற்றிவேல் முழுக்கரோகராம் திருப்பரங்குன்றம் முழுக்கரோகராம் பழமுதிர்ச்சோலை முழுக்கரோகராம் திருச்செந்தூர் முழுக்கரோகரா திருத்தணி முழுக்கரோகரா பழனி முழுக்கரோகராம் வடபழனி முழுக்கரோகரா சுவாமிமலை முழுக்கரோகரா மருதமலை முழுக்கநாத கோபூஜை லட்சுமி பூஜை சமர்ப்பயாமி. யாமினி அனாவித கல்யாண வைபவம் நாத கதிர்வரம் சமர்ப்பயாமி. சக குடும்ப ஆயுஷ் சமிருக்காஷ்வத்தோ. ஓம் போர் போத்ராமம் சேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியார்த்தம் சமஸ்த துரிதவசாந்தியர்த்தம் அச்சுதாய நமக அனந்தாய நமக கோவிந்தாய கிருஷ்ணாய நமக நானதம் சமர்ப்பயாமி. Sindhu Bhairavi Yamuna Ganga Kaveri Godavari Vaigai நமதே யாமினி நாத கல்யாண வைபவநாத கதலிபரமந்திரஸ்பானியம் தூபதீபம் சமர்ப்பயாமி. யாமினி கல்யாண வைபவம் கோமதாநாத சமர்ப்பயாமி. அப்படியே கற்பூரத்தை ஊத்திங்கோ.
அடிகோமாதா நீ இந்த ஊர காக்குற குலமாதா, எல்லாருக்கும் தெரியாதா?
அடி கோமாதா.
வணக்கம் எல்லாருக்கும். மாடு வாங்கி கொடுத்தீங்க நீங்கள். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரர்லேன்னு. எனக்கு பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, படிக்க ஃபீஸ் கட்டினீங்க. ஃபீஸ் கட்ட விட்டு இப்போ மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா. இதில் வாங்கவே முடியாதுன்னு நான் நினச்சேன். என்னால் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டாலும் முடியாதுன்னு தான் சொன்னாங்க. என்னால் முடியாது, உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. யாமினி தேவி அம்மா, Sindhu Vignesh, Ravindran sir, Sarala அம்மா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் நல்லா இருக்கணும். ஆயுசு நான் உங்களுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மா, நான் அன்னைக்கே உங்களை நான் சொல்லியிருக்கேன். அவங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல, நீங்கள் பண்ணீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்மா. சீக்கிரமாக யாமினி தேவி அம்மா, உங்களுக்கு சீக்கிரமாக மேரேஜ் ஆகிறதுக்கு நான் மதுரை மீனாட்சி அம்மா, சோழவந்தான் மாரியம்மாட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு நீங்கள் என்ன நிறையா செய்யணும், நான் அதை எதிர்பார்க்குறேம்மா. இந்தா நீங்கள் வாங்கி கொடுத்ததை நாங்கள் நல்லபடியாக பார்க்குறேம்மா. என்னால் முடிஞ்ச அளவு நான் பார்க்குறேன். கொட்டம்லாம் போட்டேங்கம்மா, நனையாத அளவுக்கு நான் பத்திரமா பார்த்துக்குவேன். இதுவும் எனக்கு இன்னொரு பிள்ளை, அந்த மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்குவேன். நீங்கள் எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், அண்ணன் வருவாங்க. ரொம்ப நன்றிம்மா எனக்கு நீங்கள் மாடு வாங்கி கொடுத்ததுக்கு. என் பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுவீங்கம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா. யாமினி தேவி அம்மா, உங்களுக்கு சீக்கிரமாக மேரேஜ் ஆகிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கணும் நீங்கள். என்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் செய்யணும். நீங்கள் என்ன நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். நான் கடவுளை உங்களை வேண்டிக்கிறேன்.
Sarala Ravindran குடும்பத்தினர அரிசிதானம் சமர்ப்பயாமி. Sarala Ravindran Yamini தேவிநாத கல்யாண வைபவ தானம் சமர்ப்பயாமி.
விடுப்பா.
Komatha தானம் அரிசிதானம் சமர்ப்பயாமி.
நீ இந்த ஊர காக்குற குலமாதா, எல்லாருக்கும் தெரியாதா? இத பாட்டு கட்டி பாடச் சொல்லுதடி இந்த ஊர்காத்து. புது மொட்டு விட்டு அத கேக்குதடி இந்த பூந்தோப்பு.